பயனாம் வரம் தருவாய். நானே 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 நன்னா நன்னே நானே நானே நன்னா. வாக்கு பழித்ததினால் Tamil ஒற்றுமையாய் ஆண்டிடுவோம். பத்தினி வாக்கு பழித்ததினால் நம்மும் பத்திரமாய் கும்மி ஆண்டிடுவோம். நானே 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 நன்னா நன்னே நானே நானே நன்னா. அலங்கை கைதனிலே கவனெடுத்தேன் பாங்கி மாறே, Tamil காடை புறா ஓட்டிடுவோம் செடி மாறே. மாடை புறா கோகிலமே எங்கே வந்தீங்க, நான் மாதாக கவனறிந்தால் மாண்டோடுவீங்க. தன்னே நன்னா நானே நன்னா தனே நானே நன்னா தனே நானே நானே நன்னா தன்னே நன்னா நானே நன்னா தனே நானே நன்னா தனே நானே நானே நன்னா. அடி பேடை மயிலே அடி கூடுங்கிளியே அடி தேடு மயிலே அடி வாடுங்கிளியே அடி உருகி மனங்கருகி செய்ய தன்னே நன்னா நானே நன்னா தன்னே நானே நன்னா தனே நானே நானே நன்னா. நானே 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 நன்னா நன்னா தனே நானே நானே நன்னா நானே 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 நன்னா நன்னா தனே நானே நானே நன்னா நானே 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 நன்னா நன்னா தனே நானே நானே நன்னா நானே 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 நன்னா நன்னா தனே நானே நானே நன்னா.
Hello check. Hello. Hello check. Hello.
செந்தமிழே நருந்தேனே செயலனை மூச்சினை உனக்கு அளித்தேன் என்று தமிழுக்கும் Tamil கொடுத்த வாழ்விற்கும் உலகெங்கும் வாழும் Tamil மக்கள் இந்த பொன்னான பொங்கல் விழாவிலே நமது சென்னையில் சங்கம நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கக்கூடிய நமது அரசாங்கத்திற்கும் நமது முதல்வருக்கும் மிகுந்த நன்றிகளை கூறி, இரண்டாயிரம் ஆண்டு பழமை மிக்க ஒரு kalai. ஆம், முதலிலே மனிதனானவன் காட்டிற்குள்ளே இருந்து நாகரிகத்துக்கு தொடங்கிய ஒரு காலம் அது Tamil என்று குறிப்பிடப்படுகின்றது. அந்த காலத்திலே மழை வேண்டியும் அந்த நெருப்பை வழிபாடாக தெய்வமாக கருதி வழிபட்டார்கள். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்திலே தன்னுடைய கைகளை தட்டி வாய்களிலே பண் என்று சொல்லக்கூடிய சந்தத்தை வாசித்து முதல் முதல் Tamil தோன்றியது கற்காலத்தில். அந்த காலத்தோடு இருந்து இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தமிழை இசைத்தமிழாகவும் Tamil இசையாகவும் நாம் போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கின்றோம், அதில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அது நமக்கு பல நன்மைகளை கொடுத்து கொண்டிருக்கின்றது அந்த Tamil. அதில் அந்த இசைத்தமிழை மையமாக வைத்து நடனத்தை உருவாக்கினார்கள். அந்த நடனத்தினுடைய வழி மாறாமல் இன்று வரை எங்களது கொங்கு பகுதிகளிலே, கொங்கு நாடுகளிலே, அனைத்து கிராமங்களிலும் மிகப்பெரிய அளவிலே இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கலைதான் இந்த வள்ளி கும்மி ஆட்டம். வள்ளி முருகனுடைய திருவிளையாடலை நாங்கள் இந்த இடத்திலே பாடி ஆடுவதிலே சொல் குறை, பொருள் குறை, நயம், சுதி எது இருந்தாலும் மழலை மொழி போல எண்ணி பாவத்து அருள் கூர்ந்து ஆதரித்து அருள் புரிவீர் என்று கேட்டு, திரிபுரம் எரித்தோன் மைந்தனே தேவனே கரிமுகத்தோனே,
ஆ
வரிசையாய் ஒற்றை கொம்பன் வள்ளலாய் உமை துதிக்க, வரிசையாய் ஒற்றை கொம்பன் வள்ளலாய் உமை துதிக்க, பெருமையாய் நடனம் செய்ய பெருச்சாளி மீதில் ஏறி அரசடி நாயகரை அன்புடன் துதி செய்வோம்.
ஆ ரரரரீனா ரரரரீனா தகதிகதோம் திகதிகதோம் தாதாதைய தைய தருகிட தை.
ஆ செய்ய ராம் ஜெயத்தானே நானே நானே நன்னா நானே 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 நன்னா நானே.
நானே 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 நன்னா நன்னா தனனே நானே நானே நன்னா.
ராம் ஜெய முந்தியோ வீட்ட விநாயகனே புகழ் முக்கண்ணனாருடர் தன்மகனா தானே நானே நானே நன்னா.
தனனே நானே நானே நன்னா.
அடக்கந்தரும் வள்ளி துணை என்று நம்பினேன், தத்தருணாய் வரம் தந்தருணாய்.
நானே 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 நன்னா நன்னா தனனே நானே நானே நன்னா.
ஜெய் ஜெய் ஆறு முக வேலன் துணை என்று நம்பினோம், அன்பயனாம் வரம் தந்தருணாய்.
நானே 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 நன்னா.
ஜெய் ஜெய் பத்தினி வாக்கு பழித்ததினால் நாங்கள் ஒற்றுமையாய் கும்மி ஆடுகிறோம்.
நானே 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 நன்னா நன்னா தனனே நானே நானே நன்னா.
ஜெய் ஜெய் தீவயங்காடி முகமுந்தையே தொப்பை கணபதி முன்னரவாய்.
நானே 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 நன்னா நன்னா தனனே நானே நானே நன்னா.
ஜெய் ஜெய் அலமர தடி நாயகனே எங்கள் அசமர தடி நாயகரா.
நானே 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 நன்னா நன்னா தனனே நானே நானே நன்னா.
ஜெய் ஜெய் ஆடுது வார்குமி எண்ணம் போலே செய்து மார்களில் கொண்டலங்கை
நானே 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 நன்னா நன்னா நானே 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 நன்னா.
தாம் செய்ய தகரிகிறோம் தாதாயோ தாதாரை.
தகதிகதோம் தகதிகதோம் தாதாதைய தைய தருகிறதை.
மேதியோர் ஒற்றும் வேள்வி மலை சிற்றூர் தன்னில் நீதியாய் அரசு செய்யும் நிர்மலமாய் நம்பி மன்னன் கோதிலார் அரசு செய்யும் குடிப்படைகள் தன்னோடும் நங்கை மோகனை தன்னோடும் தீதில்லாத சிம்மாசனத்தில் சிறப்புடன் கொழுவில் வீட்டிலிருந்தவர் குறவர்தாமே.
ஆ ஆ ஆ
இப்பொழுதுதான் அந்த கதை ஆரம்பிக்கின்றது. மேதியோர்கள் எல்லாம் மேன்மை பொருந்தியவர்கள் எல்லாம் வானோர்கள் எல்லாம் போற்றக்கூடிய வேள்விமலை என்கின்ற சிற்றூதனில் நீதி தவறாமல் செங்கோலாட்சி செய்து கொண்டு வருகின்றான் நம்பி மன்னன். அவனுக்கு ஏழு ஆண் குழந்தைகள் இருக்கின்றது, ஒரு பெண் குழந்தை கூட இல்லை என்று மிகுந்த தவத்திலே இருக்கின்றான். அந்த தேசத்தை பற்றி சொல்லுகின்றார். சீர்தலைக்க கார் பொழியும் சென்னல் விளை நாடு, அதில் சேர்ந்திருக்கும் மலைகள் மிக மேறு வைக்கும் வீடு, குளத்தில் சென்றாமரை மேல் குயில்கள் கவிபாட நல்ல கோலமையில் ஓடு அன்னம் கூடி விளையாடும். நாட்டினது புகழுதன்னை நாவலர்கள் புகழ அங்கு நளினுடன் பச்சை சாதி காண கவி பாட, மாமரங்களில் குயில்கள் மதன கவி பாட நல்ல மந்திபலா காய்கறி மத்தளங்கள் போட. அப்படி வளவதில்கள் ஆற்றில் மச்சம் வள்ளுவர் நாடும் அங்கு மாணிக்க முத்துக்களை மருவி எடுத்தாடுமா. நமது நாட்டிலே இந்த தமிழிலே இருக்கக்கூடிய ஆற்றங்கரைகளில் எல்லாம் முத்துக்களையும் வைர வைடூரியங்களையும் கண்டெடு எடுப்பார்களாம். அப்பேற்பட்ட வளமிக்க நாடாக இந்த நாடு இருந்திருக்கின்றது. அதை ஆட்சி செய்து கொண்டு வருகின்றான் நம்பி மன்னன். அவனுக்கு ஏழு ஆண் குழந்தைகள் இருக்கின்றது, ஓர் பெண் குழந்தை கூட இல்லை என்றும் கடு தவம் இருக்கின்றான் அந்த சிவபெருமான் மீது. இதோ அந்த பாடல். தாம் செய்ய என்ன செய்குவோம் கன்னிமார்களே, இல்லையோரு பெண் குழந்தை எங்களுக்குமே. நன்ன நானே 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 நானே. கண்ணான் விழியரே நல்ல காதல் மொழியரே, காதலாக எடுத்தனக்கு பெண் குழந்தை இல்லையே. நானே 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 நானே. செய்ய மனத்தில் வாழும் சத்த கன்னிமார்களே, மாசகால பெண் குழந்தை தந்தருள் வீரே.
தன்ன நானே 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 நானே
தன்ன நானே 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 நானே. அட காயும் கனிகளும் அதில் விளையும் லாவணம், அதனில் குழந்தை இருந்து அருகல் முகம் மோகனம். நானே நானே நானே.
நானே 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 நானே.
ராம் செய்யத்.
தகதிகதோம் தகதிகதோம் தாதா தைய தைய தருகிறதை.
இந்த காலகட்டத்தில் தான் அந்த ஏழு ஆண் குழந்தைகளும் அந்த கன்னிமார் கருப்புராயனை வழிவிட்டு காட்டுக்குள்ளே செல்லுகின்றார்கள். அன்றெல்லாம்.